இப்போ இந்த திமுக காரங்களுக்கெல்லாம் சாமி இல்லை, நாங்க திராவிடம், திராவிடம் தான் எல்லாம், எங்களுக்கு கோயில் இல்லை, கோலம் இல்லை, நாங்கெல்லாம் சாமி எல்லாம் எங்களை வழிபாடே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பரவாயில்லப்பா, இவங்க தான் ஏற்கனவே இந்து மதத்துக்குள்ள சம்மந்தப்பட்டு எதுக்கும் வாழ்த்துக்கும் தெரிவிக்க மாட்டாங்க. ரம்ஜான்னாலும் நம்மளுடைய கிறிஸ்துமஸ்னாலும் தலைவனுங்க வாழ்த்து சொல்லி இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு இந்த இந்து மதம் கொள்கை இல்லை, ஒன்லி திராவிட நாடு, திராவிடம் தான் மொழி, திராவிடம் தான் எல்லாம் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா புசுக்குன்னு டபுக்குன்னு இப்போ இந்த திமுக காரங்களுக்கு ரெண்டு எல்லைச்சாமி கிடைச்சிருக்கான். எல்லைச்சாமினா ஏ நம்மளுடைய சாமி தானப்பா, அதை தான் நம்ம எல்லைச்சாமியா இருக்கோம். ஆமா, எல்லைச்சாமி தான். திடீரென்று தேர்தல் தேர்தல் நெருங்குல்ல, தேர்தல் நெருங்குற நேரத்துல அவங்களுக்கு சாமி, அதாவது இந்து மதத்து மேல ஒரு பாசமும் நேசமும் வந்திருக்குது எங்களுடைய அன் கட்சியான திமுகவிற்கு. என்னடா இது, இந்து மத நியூஸ்களுக்கெல்லாம் இந்து மத ப்ரோக்ராமுக்கெல்லாம் நம்ம தான் எந்த ஒரு வாழ்த்து செய்தியும் சொல்ல மாட்டோம், எதுவும் பண்ண மாட்டோம். அதாவது சிறுபான்மையினர்களோட ஃபங்க்ஷனு திருவிழாக்கள் வந்தால் மட்டும் தான் வாழ்த்துவோம். திடீர்னு இப்படி சாமிக்குலாம் பேசி வருது, வேற யாரும் இல்லை, நம்ம தங்க தமிழன் தான், தங்கம்தான் நம்மளுடைய ஆ ராசா அவர்கள் மேடையில பேசியிருக்காப்புல. எங்களுக்கும் இப்பொழுது சாமி இருப்பதாக உணர்கிறோம், எங்களுக்கும் சாமி இருப்பதாக அறிகிறோம், எங்களுக்கும் சாமி மேல ஒரு பாசம் வந்து விட்டு, ஆமா எங்களுக்கும் எங்களுடைய திமுகவுக்கு ரெண்டு எல்லைச்சாமிகள் இருக்கா இருக்குது அப்படின்னு சொல்றாப்புல. ரெண்டு எல்லைச்சாமியா? பதட்டப்படாதீங்க, சொல்றேன். ரெண்டு எல்லைச்சாமி அவங்ககிட்ட இருக்கான். ஒண்ணு மு க ஸ்டாலினா, என்ன ஒரு தலைவர் வீரமணியா, இவங்க ரெண்டு பேரும் தான் அவங்களுக்கு எல்லைச்சாமியா. என்னடா நீங்க தான் இந்து மதமே இல்லைன்னு சொல்ற குரூப்ப, உங்களுக்கு என்னடா திடீர்னு சாமி கடவுள் அப்படின்னு பேசுறீங்கன்ட்டு நம்ம நினைச்சாலும் நீங்க யோசித்தாலும் தேர்தல் வரல, அப்போ அவங்களுக்கு சாமி, இந்து மதம், இந்து கடவுள்கள் எல்லாமே இப்போ கொஞ்சம் ஆசம் பாசம்லாம் வரதான் செய்யும். அதுதான் திமுக. அந்த சமயத்துல காவல் தெய்வங்களாக இருக்கிற ஸ்டாலினையும் காவல் தெய்வமா இருக்கிற வீரமணியையும் யாரும் சாமியா கும்பிடுன்னா கும்பிட்டுக்கிடுங்க. ஏன்னா புதுசா ஒரு அறிமுகப்படுத்திருக்காங்க ரெண்டு சாமியை. நான் பார்த்து ஒன்றும் சொல்லலப்பா, உண்மையிலே வந்த நம்மளுடைய ராசா அவர்கள் பேசுனதை பார்த்து தான் அந்த கருத்தை தெரிவிக்கேன். அதனால திராவிட கொள்கைகளுக்கும் திராவிடர் ஆட்சியில புதுசா ரெண்டு சாமி உதயமாயிருக்கு. எந்த சாமி நான் சொல்லிட்டேன், நீங்க கும்பிடுறதும் கும்பிடாம போறதும் உங்களுடைய விருப்பம், எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ரெண்டாவது, இந்த திராவிட மாடல் குரூப்புகளுக்கு ஒரு மிகப்பெரிய அடி. ஓஹோ ஹோ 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 ஹோய் அப்படின்ட்டு ஏஹே பிரமலதா பிரேமலதா அக்கா எங்கிட்ட வந்துட்டாங்க எங்கிட்ட வந்துட்டாங்க மார்பு தட்டிட்டு உங்க திமுகவோட ஐடி விங்லாம் பயங்கரமா சீனை போட்டுட்டு இருந்த வேலையிலே திடீர்னு ஒரு ட்வீட்டை போட்டு விட்டாப்புல பிரேமலதா அம்மா அவர்கள். எதற்காக கட்சியை தொடங்கினாரு கேப்டன் அவர்கள்? யாரை எதிர்த்து கட்சி தொடங்கினாப்புல கேப்டன் அவர்கள்? எந்த கல்யாண மண்டபத்தை இடிச்சதுக்காக கட்சி தொடங்கினாரு கேப்டன் அவர்கள்? அப்படி இருக்கிற சூழ்நிலையில நாங்களும் சொன்னோம், அம்மையார் அங்கேயும் பேசுவாப்புல இங்கேயும் பேசுவாப்புல, கடைசியில என்டிஏ கூட்டணி தான் வருவாப்புல அப்படின்னும் அதை லைட்டா அப்படி குத்தி காட்டுற மாதிரி, எப்பா நானும் என்டிஏ கூட்டணியில இருக்கப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டு விட்டாப்புல. ஐம்பது சதவீதம் திமுக ஆட்சியில் அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் முடியவில்லை அப்படின்ட்டு ஒரு ட்வீட்டை போட்டு விட்டாப்ல. ஓஹோ, ஏன்னா காத்திருந்தாப்ல, கனி பழம் நழுவி பாலில் விழுற மாதிரி விழுமா விழுமான்னு காத்திருந்தாப்ல. அங்க ஒன்றும் பழமும் நழுவுன மாதிரி இல்லை, கனியும் காஞ்ச மாதிரி இல்லை, பழுத்த மாதிரி இல்லை. இங்க ஒரேடியா இந்தியால இவங்களை கண்டுக்கிற மாதிரி இல்லை. ஏமா நீங்க எங்க பேசினாலும் போய்க்காங்க, ஒரு முடிவு எடுத்துட்டு வாங்க அப்படின்ட்டு டீலிங்ல விட்டதுனால அம்மையார் அங்கேயே அங்கேயே போக முடியாம இல்ல. ஒரு சரி அங்கதான் போகணும்னு நினைச்சிட்டு இருந்தோம், இங்கேயும் ஒரு துண்டை விரிப்போம், அங்கேயும் துண்டை விரிப்போங்கிறல ஒரு சக்தியில இப்ப இங்க ஒரு துண்டை விரிச்சிருக்காப்ல. இதுல இருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அம்மையார் என்டிஏ பக்கம் வர்றதுக்கான ஆரம்ப வேலைகளை ஆரம்பித்து விட்டார் அப்படின்ட்டு. ஏன்னா ஏன் இந்த யூட்டர்ன் அப்படின்னா, அங்க அண்ணன் கூட்டணி பங்காளிகள் இருக்காங்க இல்லையா, காங்கிரஸ் காங்கிரஸ் கூட இன்னும் ஒழுங்கான ஒரு டீலிங் முடியல. திராவிட கும்பல்களுக்கு ஒரே இழுப்பொருள இருக்கு, ஒரே வெட்டு குழி வெளுவா இருக்கு, எப்படி முடிக்க போறாங்கிறது தெரியல. அப்பா ஏதாட்டும் முடிச்சு விடுங்கப்பா அப்படின்ட்டு ஸ்டாலின் தரப்பும் கனிமொழி அம்மையார் தரப்பும் மேல அவ அண்ணன் ஸ்வீட்ஸ் கொண்டு வந்த ராகுல்ஜியை கூப்பிட்டு பேசி பார்க்காப்லையா, ஒன்னுக்கும் முடிவு இருக்குல்ல, இது எப்படியாட்டும் முடிச்சு விடுங்கப்பா, இந்த கூட்டணியை ஃபைனல் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அச்சாரமா தான் கம்யூனிஸ்ட் கட்சியோட நூறாவது நூற்றாண்டுல சைட்ல இருந்த நம்மளுடைய செல்வ பெருந்தகையை கூப்பிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பேசி விட்டுருப்பா போல. அந்த வீடியோலாம் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. எப்பா அதை எதையாவது பேசி சொன்னு இந்த டீலிங்கை முடிச்சு விடப்பா, அப்பதான் நாங்க அடுத்த கட்ட கூட்டணி பத்தி பேசிட்டு இருக்கோம். ஸ்டார்டிங்லேயே இப்படி பிரச்சனை வந்தா நாங்க எப்படி தேவி தேமுதிகவை இழுக்கிறது, யாருக்கு எந்தெந்த சீட்டை கொடுக்குதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கப்பா, அதை கொஞ்சம் முடிச்சு விடப்பா, நான் சொன்னதை அப்படி டெல்லி காதுல போடுப்பா அப்படின்ட்டு செல்வ பெருந்தகைய கூப்பிட்டு சொன்னதா நம்பக தகுந்த ஒரு தகவல்.
ரெண்டாவது அதை தான் பண்ணா ஏற்கனவே மரண பயத்துல இருக்க திமுகவுக்கு மீண்டும் ஒரு மிகப்பெரிய அடியா அவருடைய எம்எல்ஏ ரேஷன் கடையை திறக்க போயிருக்காப்ல. போனவரு கொஞ்சம் சீக்கிரம் போயிருக்கணும், அல்லைன்னா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துல போயிருக்கணும். நாலரை வருஷம் கழிச்சு போயிருக்காப்புல. ஊருக்குள்ள ரேஷன் கடையை திறக்க போகும்போதே பிரச்சனையும் வந்துட்டாப்புல. எப்ப நீ நாலரை வருஷம் எங்கப்பா போயிருந்த, இப்போ வந்து ரேஷன் கடையை திறக்க அப்படின்ட்டு பிரச்சனை வந்ததுனால கிட்டத்தட்ட திறக்காம அந்த எம்எல்ஏ போயிட்டாங்கிற மாதிரி ஒரு கேள்வி. அதான் மாவட்ட செயலாளர் போட்டிருக்காப்புல முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள். எப்பா நீங்க நம்ம ஆட்சியை பத்தி எதை எதை சொன்னாலும் எலெக்ஷனுக்கு ரெண்டு மாசம் தான் இருக்கு, நீங்களும் பப்ளிக் எதை சொன்னாலும் ரியாக்ஷனை காட்ட வந்துருங்க. பழைய ரவுடி தனத்தை காட்டி மேட்டி கிட்டிலாம் தூக்கி மடிச்சு இமேஜை டேமேஜ் பண்றாங்க, பார்த்து பக்குவமா நடந்துக்காங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்காப்புல. ஏற்கனவே நேத்து பயங்கரமா அண்ணன் சரவணன் அவங்க பயங்கரமா கக்க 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 சிரிச்சு பயங்கர வைரலா ட்ரோல்ல போயிட்டு இருக்காப்புல. சூப்பர் சூப்பர் சூப்பரா டிஎம்கேவை அப்படி டெவலப் பண்ணி கொண்டு போயிருக்காப்புல. எப்படி நெகட்டிவோ பாசிட்டிவோ நம்ம கட்சி பேசப்படுறோம், டிஎம்கே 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 பேசப்படுறோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன் வந்து அசிங்கப்பட்டான் திமுக காரன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரோல்ல கொண்டு போயிட்டாப்புல. அதனாலதான் சொல்றோம், புதுசு புதுசா இந்த சாமிகள்லாம் வரும் நம்மளுடைய திமுக ஆட்களுக்கு. இப்பதான் எல்லச்சாமி வந்திருக்கு, அது கூட பரவாயில்ல. முரசுல ஒரு ஒரு கட்டுரை வந்திருக்கு, இஸ்லாமியர்களின் பாதுகாவலன், இஸ்லாமியர்களின் பாதுகாவலான ஆஹ் காவல் தெய்வம் வந்து ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் தானா. இது ஒரு கட்டுரையா வந்திருக்கு. எந்த பேப்பர்லன்னு சொன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும், நம்ம முரசொலி பேப்பர்ல தான் வந்திருக்கு. ஐயா தான் காவல் தெய்வமா. இப்போ மட்டும் ஏன்னா அந்த மார்க்கத்துல வந்து இந்த தெய்வம் கீவம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு வேடம் வந்தது கிடையாது. அந்த இந்து மதத்துல தான் அந்த தெய்வம் கீவங்கிறது பாட்டு வரும். இப்போ புதுசா இவங்க ஒரு ட்ரெண்டை கொண்டு வந்திருக்காப்புல. தெய்வங்கிற வார்த்தைகள்லாம் எலெக்ஷன் வர்றதுனால வெளியே வருது, வெளியே வரும், அப்படிதான் இருக்கு. என்ன வந்து அம்மையார் ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி துர்கா அவர்கள் எல்லா கோயிலுக்கும் போவாங்க. இவங்க ஒரு சைடுல வந்து நாங்கள் திராவிட பகுத்தறிவாளர்கள், பெரியாரின் பிள்ளைகள் பேசுவாங்க, அம்மா ஒரு கரையில கோயிலுக்கு போவாங்க அப்படின்ட்டு ஒரு பெரிய அப்படி ஒரு காமெடிலாம் நடக்கும். அதையும் நம்ம பார்க்க வேண்டியதான் இருக்கும். அதனால இந்து திருவிழாக்களுக்கு வாழ்த்த சொல்லாத இந்து சமுதாயத்துல இந்த திருப்பரங்குன்றத்துல நடந்த ஒரு விஷயங்களை பண்ற இந்த திராவிட கும்பல்களுக்கு இப்போது கொஞ்சம் இந்துக்களின் மேலும் பாசம் வரதான் செய்யும். சாமியெல்லாம் கண்ணுக்கு படும். அடிக்கடி இப்ப ரெண்டு மாசத்துக்கு அதிகமா கோயில்களுக்கெல்லாம் நம்மளுடைய திமுக கட்சிக்காரங்கெல்லாம் அதிகமா பார்க்கலாம். அதனால இந்த மாதிரி சித்து வேலைகள்லாம் நம்மளுடைய திமுக கும்பலுக்கு கைவந்த கலை, அதனாலதான் நம்ம வீடியோ போடுறோம். எல்லா சாமி வருவாப்புல, புது சாமி வருவாப்புல, காவல் தெய்வங்களும் வருவாப்புல, என்ன எல்லா இந்து தெய்வங்களும் வந்துருவாங்க. பார்த்துட்டு இருக்க ஆடியன்ஸு உங்களுக்கு தெரியும் யார் யார் எப்பவும் சாமியா மாறுவா, எப்பவும் பகுத்தறிவு பகவலாம யார் மாறுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். பார்த்து ஒரு முடிவை எடுத்துடுங்க. இன்னும் நாளைக்கு என்னென்ன காமெடிகள்லாம் நம்மளுடைய திமுக அணியினர் திமுகவின் பேச்சு பீரங்கெல்லாம் பண்ண போறாங்கன்னு பார்த்துட்டு நாளைக்கு ஒரு வீடியோவை அப்டேட் பண்ணி விடுவோம். மொத்தத்துல இன்னைக்கு வந்து அம்மையார் தேமுதிக ஒரு குண்டை போட்டிருக்காப்புல. புது சாமி ரெண்டு சாமியை நம்மளுடைய ராசா அவர்கள் இன்ட்ரோடியூஸ் பண்ணி விட்டுருக்காப்புல. எப்பா நம்ம டெல்லிக்கு ஒரு நியூஸை பாஸ் பண்ணி விடு அப்படின்ட்டு சிபிஎம்மோட மாநாட்டில், அதாவது கம்யூனிஸ்ட் மாநாட்டில் செல்லுப்பிரதையை கூப்பிட்டு அதை முடிச்சு விடுங்கப்பா அப்படின்ட்டு இருக்காப்புல. சிறுபான்மையினருக்கு காவல் தெய்வம் அப்படின்ட்டு ட்விஸ்ட்லாம் வச்சிருக்காப்புல. இதுதான் இன்றைய திமுகவின் சம்பவங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ நம்ம சேனலை எப்படின்னா புதுசுனா கொஞ்சம் ஆதரவு கொடுங்கப்பா.